டாக்டர் எப்படியாவது எடுத்து விடுங்கோ. நான் விடிய இருந்து சாப்பிட கூட இல்லை. நான் இதை ஓடி போய் பாப்பேன்னு சொல்லிட்டு என்ன போட்டிருக்கிறாங்க டாக்டருக்கு, என்ன போட்டிருக்கிறாங்க. நான் வந்து நெருங்க நீ பண்ணி புள்ள நானு. எங்களோட டாக்டர் எப்படியாவது எடுத்து விடுங்க. கும்பிடாத கடவுளே இல்லை. உண்மையான ஒரு கடவுள் நாளைக்கு வெள்ளிக்கிழமை வந்துடணும்.
கலாய்ங்க, கலாய்ங்க.
நான் மதுவுக்கு விடிய உள்ள நீ ஓடி போய் கோல் அடிச்சு கேட்டு நான் என்ன நடந்ததுன்னு சொல்லி, நான் மைந்தனுக்கும் கோல் அடிச்சு கேட்டு நான் என்ன நடந்ததுன்னு சொல்லி, எப்படியாவது எடுங்க எல்லாரும் கதைச்சி அவரை வெளியில. எங்களுக்கு சாப்பிட கூட முடிய இல்லை. நாங்களும் கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருக்கிறோம் சோதரி. அப்படி ஒரு தலைவர் எங்களுக்கு வேணும். சரி, நீங்க எல்லாரும் கதைங்கோ.
கலாய்ங்க, கலாய்ங்க, வருவார், கலாய்ங்க. நீதி எப்போதும் சோர்ந்து போகாது. கலாய்ங்க, கலாய்ங்க. கலாய்ங்க, கலாய்ங்க. இப்ப தானே நாங்கள் தன்னம்பிக்கையோட இருப்போம். ஏன்னா எதிரியானவன் இந்த நேரங்கள்ல எங்களை பலவீனப்படுத்திக் கொள்ளக்கூடாது. நாங்கள் பலமா இருக்கணும். இப்பதான் அவருக்கு அதிகமான ஆதரவு கொடுக்கணும். நான் இந்த சிறைக்குள்ள இருக்கிற இந்த காலங்கள்ல தான் நாங்கள் யாருன்றதை காட்டணும் வெளியில. எப்படி
நான் என் வீட்டுக்கு கூட கோல் எடுக்கிற எழும்பி விடிய வந்த உடனே நான் யூடியூப்புக்கு தான் போய் பார்ப்பேன் என்ன வந்திருக்குன்னு சொல்லி. நான் சந்தோஷத்துல நேற்று ஃபுல்லா சந்தோஷத்துல இருந்தேன். என் ஃபேமிலிக்கு எல்லாம் சொன்னேன் நான், அவர் இப்படி வாரார் அரசியலுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லி நேற்று சொல்லி சந்தோஷப்பட்டேன் நான். சரி, நீங்க எல்லாரும் பேசுங்க, வீட்டை கோல் வருது. ஓகே, பாய்.